கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தோன்னா, இன்றைக்கு காலையில் வந்து வெள்ளைக்குடை வேந்தர், சாரி தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அவர்கள் வந்து டெல்லி பயணப்பட்டிருக்காரு. பல விஷயங்கள் சொல்கிறாங்க, ஆனால் அவர் எதுக்கு போனாருன்னு சொல்லி பல கருத்துக்களும் இருக்குது.
எதனால் அவர் போனார் பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நரேந்திர மோடி அவர்களோட தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் வந்து நடைபெற உள்ளதுங்க. அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. இன்றைய தினம் வந்து டெல்லிக்கு புறப்பட்டிருக்காரு. டெல்லிக்கு புறப்பட்டவர் வெள்ளக்கொடையோட போயிட்டார் அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள்லாம் வெளியாக இருக்குது. ஏற்கனவே நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப வெள்ளக்கொடை பிடிச்சி அவர் வரவேற்றாங்க. அந்த காரணத்தினால தான் வெள்ளக்கொடையோட போயிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் செய்தி பரப்பிட்டு இருக்குங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நிதி பட்ஜெட்லாம் ஒதுக்கும் போது தமிழ்நாட்டு வந்து நிதி ஒதுக்கப்படாது, எல்லாருக்குமே தெரியும். மெட்ரோ திட்டமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறைக்காக இருக்கட்டும், நிறைய இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு நிதி ஒதுக்காம தான் இருந்தாங்க. அதன் காரணமாக நிறைய திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியலங்க. தமிழ்நாடு அடுத்த வளர்ச்சி கொண்டு போகிறதுக்கு மத்திய அரசு வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க, நிதியெல்லாம் ஒதுக்க மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புலையும் சரி அரசு தரப்புலையும் சரி நிறைய வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ள நாளை கூட்டத்துக்கு தமிழ்நாடு சார்பாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காங்க.
தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு வந்து மத்திய அரசு வந்து பல முட்டுக்கட்டைகள் போட்டாலும் இங்கே இருக்கிற சில முட்டுகள் நம்மளோட உடன்பிறப்புகள் வந்து என்ன முட்டு கொடுக்குறாங்கன்னா, இதுக்கு ஏங்க ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மத்திய அரசு நடத்துகிற ஒரு நிகழ்வுக்கு போகிறாங்க, போனால் தானே நிதி வாங்க முடியும், நிதி வாங்கினா தானே தமிழ்நாட்டோட வளர்ச்சியை வந்து மேம்படுத்த முடியும். நீங்கள் எப்படி வந்து இடி ரைடுக்கு பயந்து தான் அவர் போனார் நீங்கள் எப்படி சொல்லலாம்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் கேட்குறாங்க. கடந்த 2022, 23, 24 தொடர்ந்து 3 ஆண்டுகள் நடந்த நிதி ஆயோக்கில் வந்து தமிழ்நாட்டோடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து பங்கு பெறவில்லை. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, மத்திய அரசு நடத்துகிற இந்த இதுக்கெல்லாம் வந்து எங்களால் வர முடியாது, எங்களுடைய அமைச்சர்களே போதும், அதுக்கு அவங்க பேசி அவங்க நிதி வாங்கிட்டு வருவாங்க, ஒரு முதலமைச்சர் நான் போகணும் கிடையாது. இது திராவிட மாடல் அரசு, அண்ணா வழியில் கலைஞர் வழியில் நாங்கள் வந்து மத்திய அரசை எதிர்த்து சுயாட்சி பண்ணுற மாநிலம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். இப்போ ஏன் போனார்? இப்போ ஏன் அதே நிதி ஆயோக்கு தான் போகிறாரு? ஏன் இப்போ ஒரு அமைச்சர் அனுப்பி நிதி வாங்கிட்டு வர முடியாதா? முதலமைச்சர் தான் கிளம்பி போகணுமா நிதி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, போகும்போது பாருங்க அவர் வந்து வெள்ளை கொடையோட தான் போவார், அவருடைய பேரே நான் வந்து புதுசாக கொடுக்குறேன், அவருக்கு வந்து வெண்குடை வேந்தர் நான் வந்து பேர் கொடுக்குறேன், வெள்ளை கொடை குடிச்சு மோடியை வரவேற்றாரு, அதே மாதிரி வெள்ளை கொடையோட தான் வந்து டெல்லி போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் எதுக்கு போயிருக்காருன்னா, இங்கே இடி ரைடு நடக்கு, அதனால சமாதானம் பேச போயிருக்கலாம்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு.
ஏற்கனவே ராமேஸ்வரம் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருந்தாங்க. அந்த ராமேஸ்வரம் கூட்டத்துக்கு கூட ஸ்டாலின் அவர்கள் போய் வரவேற்கணும் தமிழக முதலமைச்சர். ஆனால் அவர் வந்து போகாம அதை மறுத்துட்டாரு. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தாரு, மத்திய அரசுக்கு எப்பயுமே தமிழ்நாடு அரசு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், நாங்கள் உங்கள் கண்ட்ரோலாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ என்ன அவுட் ஆஃப் கண்ட்ரோலை மீறிட்டீங்களா?
இப்போ அண்டர் கண்ட்ரோல்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால.
அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழடியில் பல முறை ஆய்வு நடந்திருக்குங்க. அந்த ஆய்வு நடந்து அந்த அகழாய்வு வந்து மத்திய அரசு சமர்ப்பிச்சிருக்காங்க. ஆனால் அதை மத்திய அரசு தொல்லியல் துறை ஏற்காம மறுத்திருக்காங்க.
2012 தொடங்கி பலகட்ட ஆய்வுகள் வந்து இங்கே கீழடியில் வந்து நடந்திருக்கு. கீழடி வந்து இருக்கிலே பழமையான நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு ஒத்த நாகரிகம் வந்து இங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பல ஆதாரங்களை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இரும்பு காலம் வந்து இங்கே தமிழகத்திலிருந்து தொடங்குது, இந்தியாவுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து எழுத தொடங்க போகிறோம்னு சொல்லி இவர் பெரிய சவால்லாம் விட்டுருந்தாரு. அதை வந்து நடைமுறைப்படுத்துகிறோம், அதுக்கு ஒரு குழு அமைக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே 2012 14 வரைக்கும் நடந்த 2 கட்ட கீழடி ஆய்வு அறிக்கையை வந்து ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து மத்திய அரசு வந்து சமர்ப்பிச்சிருந்தாரு, ஏஎஸ்ஐல வந்து சமர்ப்பிச்சிருந்தாரு. அதுக்கு வந்து ஆதாரம் பத்தாது, நீங்க வந்து போதுமான ஆதாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து எங்களால் ஏற்றுக்கிற முடியாது, இந்த ஆய்வறிக்கையை நீங்க வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு வந்து பல முறை வந்து அங்கே அகழ்வாய்வு நடத்தி பழைய இரும்புகள் கிடைத்து அதை வந்து கார்பன் டேட்டிங் மூலமாக வந்து இது இருக்கையிலே பழமையான நாகரிகம் அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கான ஆதாரமும் நம்மள்ட்ட இருக்கு. ஆனால் இது எல்லாமே வந்து மத்திய அரசால் ஏற்றுக்கிற முடியல. ஏன் ஏற்றுக்க முடியலன்னா ஒரு பொறாமை. ஒன்றுமே இல்லாத சரஸ்வதி நதிக்கு வந்து 70 கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த நதியை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பிளான் போடுவாங்க. எல்லாமே இருக்கிற கீழடிக்கு வந்து ஒரு ரூபா கூட ஒதுக்காது. ஏன்னா தமிழினத்தின் மேலே இருக்கிற வெறுப்பு, தமிழர்கள் வரலாற்று மேலே இருக்கிற பயம்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழோட வரலாறை மறைக்க திராவிடர் தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக திமுக அரசு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கின்ற கேள்வியும் அந்த மாதிரி ஒரு வித நிலைப்பாடுமே வந்து தமிழ் தேசியவாதி நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய TKS இளங்கோனே சொல்றாருங்க, தமிழர்களுடைய தொன்மையும் தமிழுடைய பெருமையும் மறைக்கிற வகையில தான் இந்த மத்திய அரசுங்கிற திட்டம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க கூடியது அப்படின்ட்டு திமுக அரசு பார்த்து கேள்வி கேட்கிற லட்சத்தில் நீங்க தொல்லியல் துறை வந்து ஆய்வு நடத்துறீங்கன்னா அப்போ எந்த மாதிரி இருக்கு நீங்களே பார்த்துங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய வந்து என்ன சொல்லுவீங்கன்னா, தமிழ் தேசியவாதி தமிழ்நாட்டை வந்து இந்தியாவில வந்து பிரிக்க பார்க்குறாங்க அப்படி மாதிரி குற்றம் சாட்டுறீங்க. தமிழ்நாடு நீங்க இந்தியாவுக்குள்ள இருக்க ஒரு மாநிலமா ஏன் நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க? தமிழ்நாடு வளர்ச்சி அதிகமாக இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து தொல்லியல் சம்பந்தப்பட்டது பழைய வரலாறுகள்லாம் வந்து ஒரு பெருமை மிக்கவா இருந்துச்சுன்னா அது இந்தியாவில இருந்தால் உங்களுக்கு தானே பெருமை. ஏன் அதை வெளிப்படுத்த பயப்படுறீங்க? அந்த அளவுக்கு தமிழர்கள் வரலாறு நினைக்கும் போது பயமா இருக்கா?
ஏற்கனவே மத்திய அரசு மேலே இருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே யாருமே பேசாத சமஸ்கிருதத்தை வந்து 5 மில்லியன்லேருந்து 50 மில்லியன் வரைக்கும் பணம் ஒதுக்கி வந்து அங்கே வந்து ரிசர்ச் பண்ணுறக்காண்டி ஒதுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி நதிக்கு இது வரைக்கும் 70 கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. கடலில் போட்ட காசு மாதிரி அதுவும் காணாமல் போயிடுச்சு. சரஸ்வதி நதிங்கிற ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க. ஏற்கனவே உத்தரப்பிரதேச அரசு $500 மில்லியன் வந்து சரஸ்வதி நதியும் சரஸ்வதி நதி சார்ந்த நாகரிகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. எதுவுமே இல்லாததுக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணி வேஸ்ட் ஆக்கியிருக்கீங்க. ஆனால் இங்கே தமிழ்நாடு அரசு தன்னோட சொந்த காசை போட்டு ஒரு ஆய்வு பண்ணி அனுப்பி வச்சா அதை ஏற்றுக்கிற மாட்டீங்க. திமுக வந்து இதை வந்து உரிமை கொண்டாட வருவாங்க. அதிமுக ஆட்சி காலத்துலையும் அங்கே வந்து அகழ்வாய் நடந்துச்சு, திமுக ஆட்சி காலத்துலேயும் அங்கே அகழ்வாய் நடந்திருக்கு. தமிழ்நாடு அரசு கீழே இருக்கிற தொல்லியல் துறை வந்து இந்த அகழ்வாயை சீரும் சிறப்பும் நடத்திருக்காங்க. ரெண்டு அரசுமே நீங்கள் வந்து ஒருவேளை கிளைம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அதே மாதிரி மைசூரில் வந்து 10,000 தமிழ் கல்வெட்டுகள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டையும் மீட்டுட்டு வந்து நீங்களும் கிளைம் பண்ணிக்கலாம்.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்தை தன்னுடைய கோட்டையாக கருதி கொண்டிருந்த பொன்முடி அவர்களுடைய கோட்டையில் வந்து ஒரு ஓட்டை விழுந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே வச்சிருந்த பேனர்கள் அவர்களுடைய புகைப்படம் இல்லை, அவருடைய பெயர் இல்லை, எதுவுமே இல்லாமல் அவரை புறக்கணிச்சிருக்காங்க.
ஆமாம், இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக செயற்குழு கூட்டம் நடக்க இருந்ததுங்க. அந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அப்படின்னாலே பொன்முடி, கௌதம் சிகாமணி இவங்க தான் வந்து ஒரு முக்கியத்துவமாக தெரிவாங்க. அப்பேற்பட்டவனோட புகைப்படம் வந்து அங்கே பயன்படுத்தப்படல, பெயர் கூட பயன்படுத்தப்படலைங்க. MRK பன்னீர்செல்வமோட பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அவரோட புகைப்படம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவரு கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரோட புகைப்படம்லாம் பயன்படுத்தும் போது எப்படி நீங்கள் வந்து எங்கள் ஐயாவோட புகைப்படத்தை இங்கே பயன்படுத்தாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதரவாளர் நிறைய பேர் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அவர் ஏன் வந்து இப்படி புறக்கணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வகையில் சர்ச்சைக்குரிய வகையில அவர் பேசிட்டு இருக்காரு. இப்போ கூட சைவம் வைணவம் கொடுத்து பேசினாரு.
அதாவது பட்டையா நாமமா?
படுக்க வச்சு போட்டால் பட்டை, நிமித்து வச்சு போட்டால் நாமன்ற மாதிரி நிறைய வசனங்கள்லாம் ஐயா பேசியிருந்தாங்க. ஏற்கனவே பழைய முறை பார்த்தீங்கன்னா ஓசி பஸ்ஸு, நீ எஸ்சி தானம்மா, நீ எஸ்சி தானம்மா அப்படின்ற மாதிரி பெண்களையும் சரி பொதுமக்களையும் சரி ரொம்ப ஒரு அவதூறு வகையில் பேசியிருந்தாரு. அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற வகையில தான் ஸ்டாலின் அவர்கள் அவர் பொறுப்புலேருந்து இறக்கியிருந்தாங்க. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார், வனத்துறை அமைச்சராக மாற்றிருந்தாங்க. திரும்ப கூட பார்த்தீங்கன்னா அந்த வனத்துறை அமைச்சராக அப்படியே இருந்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து துணை பொதுச் செயலாளர் இருந்தார், அந்த பதவி விட்டு கூட தூக்கியிருந்தாங்க. அந்த அளவுக்கு தரமான சம்பவங்கள் பண்ணவருக்கு இப்போ இவங்க சம்பவம் பண்ணி விட்டுருக்காங்க.
ஏற்கனவே 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இது வந்து முன்னால் இருந்த திமுக கிடையாது, நீங்கள் வந்து ஒரு புதிய திமுக பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி வந்து சின்னவரை வந்து டெப்டி சிஎம் ஆக்கினதுக்கப்புறம் பெரிய தலைகள்லாம் வந்து ஓரங்கட்டப்படுறாங்க. பெரிய தலைகள் வீட்டுக்கு வந்து முக்கியமாக வந்து ED raid போகுது, இன்கம் டேக்ஸ் ரைடு போகுது, அவங்களாம் வந்து குறி வைக்கப்படுறாங்க. KKSSR இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், அதே மாதிரி KN நேருவா இருக்கட்டும், முக்கிய தலைகள்லாம் வந்து தூக்கிட்டு அந்த இடத்துல இளைஞர்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வந்து உதயநிதி அவர்கள் வந்து பிளான் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வந்து ஏற்கனவே இருந்த ஒரு பெரிய குரூப்பை வந்து நீக்கி விட்டுட்டு பழைய குரூப்பை வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி புதிய குரூப் வர போகிறாங்க. ஆனால் அந்த புதிய குரூப்பும் கொள்ளை தான் அடிக்க போகிறாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் அடித்த கொள்ளையில் பங்கு கொடுக்கல, அதனால இப்போ உங்களை வந்து நீக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் இவரை வந்து உண்மையிலேயே வந்து அதுலேருந்து புறக்கணிக்கிறாங்க, கட்சியிலேருந்து புறக்கணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் எதை வந்து கோட்டையா நினைக்கிற விழுப்புரம் மாவட்டம், அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மக்கள் ஒரு பிரச்சனை வெள்ளம் ஏற்பட்டப்போ மக்களை சந்திக்க போயிருந்தாரு. அப்போ மக்கள் சேத்தடி கொடுத்துருந்தாங்க. அந்த சேத்தடி அவர் மேலே விழுந்த மாதிரி நம்ம திமுக அரசு மேலே விழுந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு பயத்துல தான் திமுக அரசு அவரை புறக்கணிக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா கல்லூரி படிக்கக்கூடிய 20 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு எல்காட் அப்படின்னு நிறுவனத்திலேருந்து மடிக்கணினிகள் பெற்று மாணவிகளுக்கு நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சார்பாக அறிவிச்சிருக்காங்க.
தமிழ்நாடு அரசு 2025-26 மானிய கோரிக்கையில் வந்து கல்லூரி மாணவர்கள் 20 லட்சம் பேருக்கு நாங்கள் வந்து மடிக்கணினி கொடுக்க போகிறோம்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதோட தொடர்ச்சியாக வந்து இந்த டெண்டர் கோர்றதுக்கு வந்து ஏலம் கேட்கலாம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. தமிழ்நாடு அரசோட ஒரு நிறுவனமான எல்காட் வந்து இந்த டெண்டரை வந்து எங்களுக்கே கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களுக்கு 20 லட்சம் பேருக்கு அரசு வந்து மடிக்கணினி கொடுக்க போகிறது சந்தோஷமான விஷயம் தான். அதே மாதிரி கடந்த 5 ஆண்டு காலமாக பள்ளி படித்து முடித்த மாணவர்கள் யாருக்குமே இன்னும் மடிக்கணினி வந்து கொடுக்கப்படலை. ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சி காலத்தின் போது வந்து சொல்லியிருந்தார், எல்லா மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மடிக்கணினி கொடுக்குறோம், 12ஆம் வகுப்பு முடிக்கும் போது உங்கள் கையில் வந்து ஒரு லேப்டாப் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட தொடர்ச்சி அதிமுக அரசு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக அரசும் கடந்த 2 ஆண்டு காலமாக கொடுக்கல. அதே மாதிரி இவங்களும் கடந்த 4 ஆண்டு காலமாக கொடுக்கல. ஆக மொத்தம் 6 ஆண்டு காலம் வந்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து மடிக்கணினி வந்து கொடுக்கப்படல. அதை எப்போ கொடுக்க போறீங்க? மடிக்கணினி அப்படிங்கிறது ஒரு நடுத்தர மக்களுடைய ஒரு ஒரு கனவு, அந்த கனவை வந்து நிறைவேற்றுறதுக்கு அரசு கொண்டு வந்த ஸ்கீமை வந்து நிறைவேற்றல. கேட்டால் நிதிநிலை இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ எப்படி நிதிநிலை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு.
நம்ம மடிக்கணினி வந்து கொண்டு வராமல் இருக்காங்க அப்படின்னு பள்ளி மாணவர் நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. மடிக்கணினி தான் எங்கள் படிக்கிறது கொஞ்சம் பயன்பாடாக இருக்கும். நாங்கள் கல்லூரி படிக்கும்போது எங்கே நாங்கள் அட்மிஷன் போடுவோம், என்ன ஏது நாங்கள் தெரிஞ்சிக்க முடியுங்க. கல்லூரி படிக்க போகிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணிட்டு நிறைய விஷயங்களுக்குலாம் வந்து மடிக்கணி எங்களுக்கு பயன்படும். ஆனால் மடிக்கணி இல்லாமல் எங்களால் படிக்க முடியாமல் போகுது. அது ஒரு 5-6 ஆண்டுகளுமா இது வந்து கொடுக்காமே இருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பள்ளி மாணவர் கொடுத்துட்டு அடுத்து கல்லூரி மாணவர்கள் வந்துட்டீங்க, இதையாச்சும் ஒழுங்காக கொடுப்பீங்களா அப்படின்னு இனிதான் தெரியும்.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல மனு வந்து தாக்கல் செய்யப்படுது. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் சூதாட்டங்களை வந்து முறைப்படுத்துன்னு சொல்லி ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு. அதற்கு வந்து மத்திய அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு.
எதனால உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ஆன்லைன் சூதாட்டத்தினால எத்தனை பேர் தன்னோட வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. அதில் வந்து முதல்ல ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம ஃப்ரீயாக ஃபஸ்ட்டு அந்த காசு வச்சு விளையாண்டுக்கலாம். அது போக போக நம்மளை வந்து அதிலே வந்து ஊடுருவ வச்சு அதிலே நம்ம வந்து மூழ்க வச்சிரும். நம்ம மூழ்க வச்சதுக்கப்புறம் நம்ம பணத்தை சொந்தமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணி விளையாட ஆரம்பிப்போம். நிறைய பேர் வந்து 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்ச ரூபா வரைக்கும் அதில் விட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்க கூட 2 பேர் அதில் ஆன்லைன் சூது பண்ணி அதில் இறந்தவங்க கூட இருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தில் வேலை பார்க்கும்போது ஒரு மெடிக்கல் ஷாப்போட ஓனர் கூட அதில் 1.5 லட்ச ரூபா பணத்தை விட்டுட்டு தன்னோட மனைவியோட தாலி அடமானம் வச்சு விட்டுட்டு அதை எப்படி அவங்கள்ட்ட பதில் சொல்ல தெரியாம சூசைட் பண்ணிட்டு கூட இருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேர்கள் இறந்திருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தால் அந்த ஆன்லைன் சூது விளையாட்டு. ஆனால் இது வந்து ரம்மி விளையாடுறது உண்மையிலே தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம 4 பேர் வந்து ஒரு குடும்பத்தோட விளையாடுறோம், சீட்டு வச்சு நம்ம விளையாடுறோம் அப்படின்னா தப்பு கிடையாது. ஆனால் அந்த காசு வச்சு நம்ம சூதாட்டம் விளையாடும் போது அது தவறாக இருக்குது. அதை ஆன்லைனில் செய்யறது மிக மிக தவறாக இருக்குது. ஆனால் அது உச்சநீதிமன்றம் முழுமையாக தடை பண்ணாமல் முறைப்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் முறைப்படுத்துவாங்கன்னு தெரியல. ஆன்லைனில் எவ்வளோ வந்து வந்துட்டு இருக்கு பணம், எவ்வளோ பேர் விளையாடுறாங்க, எவ்வளோ பணம் அதில் இன்வெஸ்ட் ஆகுது, அதில் எங்களுக்கு எவ்வளோ ஷேர் வருது, அரசாங்கத்தை நாங்கள் எவ்வளோ தரோன்னு சொல்லி ஒரு
ஏற்கனவே இந்தியா முழுக்க தற்கொலை செய்து கொள்பவர்களை வந்து ரொம்ப முக்கியமானது வந்து இந்த ஆன்லைன் விளையாட்டால் தற்கொலை செய்து கொண்டவர்கள் வந்து அதிகரிச்சுட்டே போகிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பல பேர் இது வரைக்கும் தற்கொலை செய்திருக்காங்க. பல பேர் வந்து தீக்குளிக்க முயன்றிருக்காங்கன்னு சொல்லி பல தற்கொலை வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்து அவங்க பணம் கட்டி அந்த பணத்தை வந்து இழந்து அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து தடை செஞ்சிருந்தாங்க. அதன் பின்னாடி வந்து இந்த ஆன்லைன் நிறுவனங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த தடையை வந்து ஸ்டே வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து சகஜமாக வந்து இந்த ஆன்லைன் விளையாட்டு இன்டர்நெட் முழுக்க வந்து இருக்குது. பல விளையாட்டுகள் வந்து இது மாதிரியே இருக்குது. ரம்மி மட்டும் இல்லை, கிரிக்கெட் மட்டும் இல்லை, பல விளையாட்டுகள் இருக்குது. ஏற்கனவே ஐபிஎல் நடக்கும். ஐபிஎல் நடக்கும்போது அதை வச்சு இங்கே ஒரு சூதாட்டம் நடக்கும். இந்தந்த டீம் போட்டால் இவ்வளோ பணம் வரும்னு சொல்லி அந்த ஒரு கேம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இதன் மூலமாக பல பேர்கள் வந்து பணத்தை மட்டும் இழக்காம உயிர்களை இழந்திருக்காங்க. மத்திய அரசு வந்து இதை தடை செய்யணும். தடை செய்து பல உயிர்களை காப்பாற்றணும். பல குடும்பங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த ஆன்லைன் விளையாட்டுகளால், இந்த ஆன்லைன் சூதாட்டங்களால் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.